Mahanadi சீரியலில் இனி வரப்போகிற எபிசோடில் எது மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுதுன்னு இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ டாக்டர் விஜய் கிட்டேயும் காவேரி கிட்டேயும் வந்து யமுனா இப்போ ஓகே தாங்க, இன்றைக்கே நீங்கள் யமுனாவை டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு கூட்டின்னு போங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்டு காவேரி விஜய் கிட்ட போயிட்டு, இங்கே பாருங்க, யமுனா ஹாஸ்பிட்டலில் தான் இருந்து வீட்டுக்கு வந்த விஷயம் என்னோட வீட்டில் இருக்கிறவங்களுக்கு யாருக்குமே தெரியக்கூடாதுங்க, அதுக்கு நீங்கள் தான் உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு விஜய் இருந்துட்டு, சரி காவேரி, நான் உனக்கு உதவி பண்றேன், ஆனா பதிலுக்கு நீ எனக்கு என்ன செய்ய போற அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்டு காவேரி யோசிக்கிறாங்க. இதை பார்த்து விஜய் இருந்துட்டு, ரொம்ப யோசிக்காத காவேரி, சீக்கிரமா சொல்லு, டைம் ஆகுது அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்டு காவேரி எதுவுமே பேசாம அமைதியா இருக்காங்க. இதை பார்த்து விஜய் இருந்துட்டு, சரி காவேரி, நீ சொல்ற மாதிரி எனக்கு தெரியல, இப்போ யமுனாவை வீட்டுக்கு கூட்டின்னு போய் விட்டுட்டு நீயும் நானும் வெளியில போயிட்டு வரலாமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு காவேரி இருந்துட்டு, வெளியிலையா, ஐயோ நான்லாம் வரலைங்க, யமுனா கூடவே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு விஜய் இருந்துட்டு, என்ன காவேரி, நான் தான் யமுனாவுக்கு உதவி பண்றேன், நீயும் ஏதோ சொல்ல மாட்டேன்ற, நான் கூப்பிடுறதாவுக்கும் நீ வரமாட்டேன்ற அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு காவேரி இருந்துட்டு, சரிங்க நான் உன் கூட வெளியில வரேன் அப்படின்னு சம்மதிக்கிறாங்க. இதை கேட்டு விஜய் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.